ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் நேற்றைய தினம் முதல் நித்திய பாராயண ஸ்லோகங்களை பார்த்து வருகிறோம். நாம் தினமும் படுக்கையிலிருந்து எழும் முன் நம் உள்ளங்கைகளை பார்த்து கரதர்ஷன மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். பின் நாம் படுக்கையை விட்டு எழ முற்படும் முன் பூமி தாய்க்கு சொல்ல வேண்டிய மந்திரத்தை காணலாம். பொதுவாகவே நம் பாதங்கள் பிறர் மேல் பட்டுவிட்டால் நாம் கிருஷ்ணா என்று கூறி கைகூப்பி தொழுகிறோம். அதேபோல் நாம் தினமும் நம் பாதங்களை பூமி தாயின் மீது பதிக்கிறோம். அதனால் ஏற்படும் பாவத்தை மன்னித்தருள நாம் பூமி பிராட்டிக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை இப்போது பார்க்கலாம். ப்ரபாத பூமி ஸ்லோக. ஸமுத்ர வஸனே தேவி பர்வத ஸ்தன மண்டலே விஷ்ணு பத்னி நமஸ்துப்யம் பாதஸ்பர்ஷம் சமஸ்வமே. ஸமுத்ர வஸனே தேவி பர்வத ஸ்தன மண்டலே விஷ்ணு பத்னி நமஸ்துப்யம் பாதஸ்பர்சம் சமஸ்வமே. பொருள்: கடலை தன் ஆடையாகவும் மலைகளையும் காடுகளையும் தன் உடலாக கொண்ட அன்னையே, விஷ்ணுவின் மனைவியான உன்னை நான் வணங்குகிறேன். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். என் பாதங்கள் உங்களை தொடப்போகிறது என்பதாக பொருள். நாம் தினமும் இந்த மந்திரத்தை சொல்லிய பின் நம் பாதங்களை தரையில் வைக்க வேண்டும். இதனால் நாம் அறியாமல் செய்த பாவங்களும் நம்மை அண்டாமல் பாதுகாத்து கொள்ளலாம். உதாரணமாக, நாம் செருப்பு அணிந்து கொண்டு நடக்கையில் நம்மையும் அறியாமல் தரையில் இருக்கும் எறும்பு, புழு, பூச்சிகளை மிதித்து விடுவோம். அதனால் ஏற்படும் பாவங்களும் இந்த மந்திரத்தை சொல்வதால் பூமி பிராட்டி நம்மை மன்னித்தருள்வார். சமுத்திரவசனே தேவி பர்வதஸ்தன மண்டலே விஷ்ணு பத்னி நமஸ்துப்யம் பாதஸ்பர்ஷம் சமஸ்வமே. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.